அனைத்து நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். நாகரீகம் வளர்ந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பெண் தெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா இருந்துட்டு வருது. குறிப்பா இந்தியால, அதிலும் தமிழ்நாட்டுல பெண் தெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்பவும் முக்கியமானதாகவும் பாரம்பரியமாகவும் கடைபிடிக்கப்பட்டு வருது. சக்தியோட அவதாரமா விளங்கக்கூடிய அம்மன் வழிபாடு மிகவும் முக்கியமானதா திகழ்ந்துட்டு வருது. அந்த வகையில சக்தி வாய்ந்த அம்மன் வழிபாடாக வராகி அம்மன் வழிபாடு தொன்று தொட்டு பின்பற்றப்பட்டு வருது. ரொம்பவும் சக்தி வாய்ந்த அம்மனாக கருதப்படுற இந்த வராகி அம்மன் யாரு அப்படின்றத குறித்து தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த அம்மனா விளங்கக்கூடிய வராகி அம்மன் துர்கா தேவியோட அம்சமா விளங்கிட்டு வராங்க. மாபெரும் கோபக்காரியான துர்கா தேவி ரத்த பீஜன் அப்படின்ற அரக்கனோடு போரிட்டாங்க. அடங்கா மகா சக்தியாக துர்கா தேவி இருந்தாங்க. அப்போ தன்னுடைய சக்தியை ஏழு பாகங்களா பிரிச்சு சப்த கன்னியரை உருவாக்கினாங்க. அந்த சப்த கன்னியர்களை அரக்கனாக விளங்கிய ரத்த பீஜனோடு போர் செய்ய அனுப்புனாங்க துர்காதேவி. அவங்களோடு போரி வெற்றி பெற்றதா புராணங்கள்ல சொல்லப்படுது. மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்த போது அவருக்கு துணை லட்சுமி தேவியார் எடுத்த வடிவம்தான் இந்த வராகி அம்மன் அவதாரம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்றாங்க. வராகி அம்மனை பத்தி விளக்கம் கொடுக்க தேவையே இல்லை. ஏன்னா காட்டுப்பன்றியோட தலையும் மனித வடிவில் இருக்கக்கூடிய பெண் உடல் அமைப்பையும் இவங்க பெற்றிருப்பாங்க. சிம்ம வாகனத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு இவர் காட்சி கொடுக்கிறது. இவருக்கு எட்டு திருக்கரங்கள் அமைந்திருக்கு. ஸ்ரீசக்கரம், திரிசூலம், கதாயுதம், சங்கு, அங்குசம், அபய மற்றும் வரத முத்திரைகளோடு எட்டு திருக்கரங்களில் காட்சி அளிக்கிறாங்க வராகி அம்மன். மாந்திரீக வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு குல தெய்வமா இந்த வராகி அம்மன் விளங்கிட்டு வராங்க. பழங்காலத்தொட்டே நமது நாட்டுல இது குறித்து மிகப்பெரிய ஆய்வுகளும் நடத்தப்பட்டு வருது. இந்தியா மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இருந்த சோழ அரசர்களும் வராகி அம்மனை குல தெய்வமா வணங்கிட்டு வந்திருக்காங்க. இந்தியாவோட மிகப்பெரிய அடையாளமா விளங்கக்கூடிய ராஜராஜ சோழன் கட்டிய பெருவுடையார் திருக்கோயில் இடத்தை வராகி அம்மன் தான் காட்டுப்பன்றி வடிவத்துல வந்து கட்டியதா சொல்லப்படுது. அதனை பெருமைப்படுத்துவதற்காகவே தஞ்சை பெருவுடையார் கோயில்ல அவருக்காக ஒரு தனி சந்நிதியும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தஞ்சை பெரிய கோயில்ல அமைந்திருக்கக்கூடிய வராகி அம்மனோட சந்நிதி தான் தமிழ்நாட்டிலேயே ரொம்பவும் சிறப்பு பெற்ற கோயிலா திகழ்ந்து வருது. சோழ மன்னர்கள் மட்டும் இல்லாம கலிங்கத்து மன்னர்களும் வராகி அம்மனை வழிபட்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு கேட்கும் வேண்டுதலை தவறாம செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த அம்மனா வராகி அம்மன் திகழ்ந்துட்டு வராங்க.
வராக முகமும் அம்பாளோட உடலும் கொண்டவள் தான் வராகி. ஞான சக்தியை வெளிப்படுத்த இவளுக்கு மூன்றாவது கண்ணும் உள்ளது. எட்டு திருக்கரங்களில் ஆயுதங்களோடு நீல நிறத்தில் காணப்படுபவள் தான் வராகி. செந்நிற ஆடையுடுத்தி நவரத்தின மகுடம் சூடிக்கொண்டு சிம்ம வாகனத்தில் எழுந்தருள்பவள் வராகி. மண்ணை காக்கும் இந்த தேவி கலப்பையும் உலக்கையும் கொண்டிருப்பாள். ஆனி மாதம் அமாவாசைக்கு பிறகான பஞ்சமி திதியில் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான ஸ்ரீ வித்யாவின் கையில் இருந்து புஷ்ப பானங்கள் வராகியாக உருவாயின அப்படின்னு சொல்லி புராணங்கள் சொல்லப்படுது. ஆதிசக்தியோட படைத்தலைவியாகவும் அசுர சக்திகளுக்கு எதிரான போரை முன்னின்று முடிப்பவளாகவும் தீயவர்களோட தவறுக்கு ஏற்ற தண்டனையை வழங்குபவளாகவும் அமைந்திருப்பவள் தான் வராகி. வெற்றிகளின் நாயகியா போற்றப்படுபவள் varahi amman. அதேவேளை எதிர்பாராத ஆபத்துக்கள், விபத்துக்கள், தொல்லைகள், நோய்கள் அப்படின்னு சகல துன்பங்களில் இருந்தும் நம்மை காப்பவள் அவளே. மேலும் வராகமூர்த்தியின் அம்சமானவள் அப்படின்றதுனால இவளை வணங்கி வேண்டி நில பிரச்சனை, சொந்த வீடு வாங்க முடியாத நிலை, நிலம் தொடர்பான வில்லங்கங்கள், வீடு கட்ட முடியாமல் தவித்தல், பாகம் பிரிப்பதில் இழுபறி போன்ற பிரச்சனைகளை தீர்ப்பதிலும் பெரும் கருணை கொண்ட தாய் இவள் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. ஆதிசக்தியின் படைத்தலைவியாகவும் அசுரர் சக்திகளுக்கு எதிரான போரை முன்னின்று முடிப்பவளாகவும் தீயவர்களின் தவறுக்கு ஏற்ற தண்டனையை வழங்குபவளாகவும் அமைந்தவள்தான் இந்த வராகி. தேவி மகாத்மியம் என்ற நூல் மதுகடை வதம், சும்ப நிசும்ப வதம், சண்டமுண்டர் வதம், mahishasura vadham போன்ற சம்ஹாரங்களில் அன்னை சக்திக்கு வெற்றியை தேடி தந்தவள் வராகி அப்படின்னு சொல்லுது. சோழ சாளுக்கிய மன்னர்களுக்கு வெற்றி தேவியா இருந்து போர்க்களங்கள்ல பெரிதும் வழிபட்டவள் அப்படின்னு வரலாறு சொல்லுது. சோழர்கள் ஒவ்வொரு முறையும் போருக்கு போகும் போதெல்லாம் வராகிய வணங்கி விட்டு தான் செல்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. வராகி வழிபாட்டிற்கும் நவராத்திரிக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. வராகி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியின் படைத்தலைவி. இதனால் நவராத்திரியின் ஒன்பது நாள்களும் ஸ்ரீ வராகி தேவிக்கு ஹோமம், அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். நவராத்திரி நாளில் வராகி தேவிக்கு தினமும் ஒரு அலங்காரம் என்று பூமியில் விளையும் பொருட்களை கொண்டே அலங்காரம் செய்யப்படுவது வழக்கம். விஜயதசமி நாளில் பல்வேறு காய்கனிகள் கொண்டு ஸ்ரீ வராகியை அலங்காரம் செய்வார்கள். அப்போது இந்த அன்னையை தரிசித்தால் குடும்ப பிரச்சனைகள், வழக்குகள், அச்சங்கள் போன்றவை நீங்கும் என்பார்கள்.
திருமாலின் அம்சமாக வராக முகமும் எட்டு திருக்கரங்களையும் கொண்டவள். பின்னிரு கரங்களில் தண்டத்தினையும் கலப்பையும் கொண்டு எருமை மீது அமர்ந்திருப்பவள். மார்க்கண்டேய புராணம் வராகியை அள்ளித் தருபவளாகவும் வடக்கு திசையின் அதிபதியாகவும் போற்றுகிறது. சப்த கன்னியரில் மூத்தவள் இவள் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. தேவி மகாத்மியம் இவளை போர் தெய்வம் என்றும் வாமனபுரம் இவளை தெய்வத்தாய் அப்படின்னும் போற்றுகின்றன. மச்ச புராணம் இவளை அந்தகாசுரனை அழிக்க பிறந்தவள் என்கிறது. புராணங்கள் எல்லாம் போற்றும் இந்த தேவிக்கு தமிழகம், இலங்கை அப்படின்னு பல இடங்கள்ல ஆலயங்களும் சந்நிதிகளும் உள்ளன. அதே மாதிரி ஸ்ரீ சொர்ண வராகி அம்மனாக வீற்றிருந்து செல்வங்களை அள்ளித்தரும் தேவியாக இவள் சூடிக்கொண்டுள்ளாள். செல்வம், வெற்றி, அதிர்ஷ்டம் போன்றவற்றின் அடையாளமாக விளங்கும் இவள் அச்சங்களை விரட்டுபவள் என்கின்றன நூல்கள். ஆபத்துகள், விபத்துக்கள், தொல்லைகள், அச்சங், நோய் என பல சகல துன்பங்களில் இருந்தும் காக்கிறாள். மண்ணுக்குரிய வராக மூர்த்தியின் அம்சமானவள் வராஹி அம்மன் போர்க்கடவுள் ஆவாள். வராஹி வழிபாடு வெற்றியை தருவதாக ஐதீகம். தோல்விகள், அவமானங்கள் போன்றவற்றில் போன்றவற்றில் இருந்து வராஹி வழிபாடு காப்பாற்றும் என்பது ஐதீகம். வராஹி அம்மனை வேண்டுவதன் மூலமா தைரியம் வருவதோடு எதிர்ப்புகளை சந்தித்து வெற்றி பெறும் ஆற்றலையும் தருகிறது. இந்த தெய்வம் நேபாளத்தில் பராகி என்னும் புத்த மதத்தில் வஜ்ர வராகி அல்லது மரிச்சி என்றும் அழைக்கப்படுறாங்க. எருமை வாகனத்துடனும் பன்றி முகத்துடனும் கூடிய இந்த பெண் தெய்வம் பெரும்பாலும் தாந்திரீக வழிபாட்டிற்கு மட்டுமே வழிபட்டு வருகிறது. மகா சக்தியான துர்கா தேவி ஆனவள் இரத்தபீஜன் அப்படின்ற அரக்கனோடு போரிடும் போது தன்னுள் இருந்து மகா சக்தியை ஏழு பாகங்களாக பிரித்து போர்க்களத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. வராகி அதில் ஒருவளா இருக்கிறாள். தாந்திரீக முறைப்படி வழிபடுவதால இந்த தெய்வத்தாய் இரவு நேரங்கள்ல தான் வழிபாடு செய்யறாங்க. வட மாநிலங்கள்ல இவள் பாதாள பைரவியாகவும் வணங்கப்படுறா. தமிழகத்துல சென்னை மயிலாப்பூரிலும் கோவையிலும் வராகிக்கு கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. வராக மூர்த்தியோட சக்தி வராகி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. பன்றியின் முகத்தினையும் பெரிய வயிற்றினையும் கொன்றிருப்பாள் வராகி. வல்லமை அப்படின்ற சொல்லின் வடிவம்தான் வராகி. சொல் வல்லமை, செயல் வல்லமை இரண்டுக்குமே அதிகாரி இவள்தான்.
வராஹி, மந்திர வராஹி, வார்த்துளி அப்படின்னு பல வடிவங்களை கொண்டு இருக்காங்க. நான்கு கரம், எட்டு கரம், பத்து கரம் அப்படின்னு பல பல கோலங்கள்ல கொண்டவள் தான் இந்த வராஹி. ஸ்ரீ தத்துவ நிதி அப்படின்ற நூல் தண்டநாத வராஹி, ஸ்வப்ன வராஹி, சுத்த வராஹி என்னும் மூன்று வகையான வராகியின் உருவ அமைப்பை பத்தி சொல்றாங்க. தண்டநாத வராஹி தங்க நிறமானவர், பன்றி முகத்தை கொண்ட அன்னை. இவரது கரங்கள்ல சங்கு, சக்கரம், கலப்பை, உலக்கை, பாசம், அங்குசம், தண்டம் இது மாதிரி காணப்படும். இரு கரங்கள்ல அபய வரத முத்திரையும் இருக்கும். ஸ்வப்ன வராகி மேக நிறமானவர், மூன்று கண்களை கொண்டிருப்பார், பிறை சந்திரனை சூடியிருப்பார். வாள், கேடயம், பாசம், அரிவாள் என்பன கரங்களில் இடம்பெற்றிருக்கும். இரு கரங்கள் அபய வரத முத்திரையில் இருக்கும். சுத்த வராகி நீல நிறமானவர், பன்றியின் முகத்தினை ஒத்த முகத்தினை கொண்டவர். வெண்மையான பற்கள் வெளியே நீட்டப்பட்டவாறு இருக்கும். தலையில் பிறை சந்திரனை சூடியிருப்பார். சூலம், கபாலம், உலக்கை, நாகம் என்பன கரங்களில் காணப்படும் அப்படின்னு சொல்லி மூன்று சக்தி வராகிய விவரிச்சிருக்காங்க. சும்ப நிசும்பர்களை அழிக்க முப்பெரும் தேவியரும் போர்க்களம் புகுந்தனர். அப்போது அவர்களுக்கு துணை புரிய பிரம்ம தேவனின் சக்தியான பிராமி, மகேஸ்வரனின் சக்தியான மகேஸ்வரி, குமரனின் வடிவான கௌமாரி, விஷ்ணுவின் சக்தியான வைஷ்ணவி, நரசிம்மத்தின் அம்சமாக நரசிம்மி, இந்திரனின் சக்தி அம்சமான இந்திராணி ஆகியோருடன் திருமாலின் வராக வடிவை ஏற்ற வராகியும் எழுந்தருளியிருக்காங்க. இந்த ஏழு பெண் தெய்வங்களும் அசுர படையை சம்ஹாரம் செய்தாங்க அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. பிரம்மி, கௌமாரி, வைஷ்ணவி, இந்திராணி, வராகி, நரசிம்மி, மகேஸ்வரி என்னும் சப்த மாதர்களில் வராஹி அம்மன் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் அருள் வர பிரசாதி. மனித உடலும் வராக முகமும் கொண்ட இவள் சப்த மாதர்கள்ல வராகியை தனி தெய்வமாக வணங்கும் முறை பழங்காலத்தில் இருந்தே உள்ளது. வராகி உபாசனை செய்பவரிடம் ஒருபோதும் வாதாடாதே அப்படின்னு பழமொழியே கூறப்பட்டிருக்கு. சிந்தனை ஒருமைப்பட, வாக்கு பலிதம் பெற, செயல்களில் வெற்றி பெற, எதிரிகளிடமிருந்து காத்து கொள்ள, வழக்குகளில் வெற்றி பெற வராகி அம்மனே துணை நிற்பாள் என்பது ஐதீகம்.
வராகி அம்மனை ஞாயிற்றுக்கிழமைகளில் வராகியை வழிபட்டால் நோய்கள் தீரும். திங்கட்கிழமைகளில் வழிபட்டால் மனநிலை பாதிப்புகள் நீங்கும். வீடு நிலம் தொடர்பான பிரச்சனைகள் தீர செவ்வாய்க்கிழமைகளில் வராகியை வழிபடலாம். கடன் தொல்லைகள் தீர புதன் கிழமைகளில் வழிபடலாம். குழந்தை பேறு கிடைக்க வியாழக்கிழமை வழிபடணும். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் வியாழக்கிழமையில் வழிபடலாம். வெள்ளிக்கிழமை வழிபட நினைத்த காரியம் நிறைவேறும். வராகி அம்மனை உக்ர தெய்வமா பார்க்கறதோடு மட்டும் இல்லாம காவல் தெய்வமாவும் வெற்றி தரும் நாயகியாவும் செல்வ செழிப்பை தரும் வேண்டிய வரம் கிடைக்கிற நாயகியாவும் வழிபட்டு வந்திருக்காங்க அந்த காலத்து அரசர்கள். வராகி அம்மன் உக்ரமான தெய்வம்தான். ஆனா உண்மையாவும் நேர்மையாவும் அன்பாகவும் வழிபடுவதன் மூலமா நம்மளுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்ச்சு நம்ம வேண்டுதலை நிறைவேற்றும் தெய்வமா வராகி அம்மன் விளங்குறாங்க. தேவாதி தேவர்களும் தொழும் அம்பிகையாம் ஸ்ரீ வராகி அம்மனின் அருளை பெற அனைத்து நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.